அனைவருக்கும் வணக்கம். நான் கடந்த 13ஆம் தேதி வந்து இந்த சின்ன வீராம்பட்டினம் ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த மாவட்ட தொழில் மையம் உள்ள அந்த கிரவுண்டு ஒன்று இருக்குது இங்கே. அங்கே வந்து ஒரு பெரிய கதண்டு கூண்டு, அதாவது குளவி, விஷக்குளவி வந்து இருந்ததாக நான் வந்து ஒரு வீடியோ பதிவு செய்திருந்தேன். அது சம்மந்தமாக தீயணைப்புத்துறையில் வந்து புகார் கொடுத்துருந்தேன். அது மேலே நடவடிக்கை இல்லாத பட்சத்தில் இன்றைக்கி வந்து நான் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து ஒரு புகார் கடிதத்தை வந்து கொடுத்துருந்தேன். மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கையால் உடனடியாக வந்து இந்த தீயணைப்புத்துறை வீரர்கள் வந்து அந்த கதவண்டு கூண்டு அழிச்சாங்க. மிகப்பெரிய கூண்டாக இருந்தது. அது இப்போ கூட ஒருத்தர் அந்த கிராமத்தில் இருக்கிற ஒருத்தர் சொன்னார், அது கடிச்சுன்னா அவ்வளோ ஒரு 2 நாளைக்கு வந்து உயிரே போகிற அளவுக்கு வந்து பாதிப்பு இருக்குமா, உயிரே கூட சிலர் போயிடும் அப்படின்றதா. ஏன்னா அவர் ஒரு தடவை ஒரு கதவண்டு கொட்டிக்கிட்டு தான் சொன்னார். எங்கெல்லாம் தாங்கலை, இப்போ இருக்கிற இளைஞர்லாம் உடனே அது சீக்கிரமாக வந்து உயிரிழப்பு ஏற்படுத்துன்னு சொன்னாங்க. உடனடியாக வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து நடவடிக்கை எடுத்தமைக்கு மிக்க நன்றி. எந்த ஒரு உயிரிழப்பு ஏற்படாத அளவுக்கு உடனடியாக அதற்கான தீர்வு கொண்டு வந்த புதுச்சேரி அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். தீயணைப்புத்துறை வீரர்களுக்கும் இந்த இரவு நேரத்தில் வந்து அதை வந்து அகற்றியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். தற்போது வந்து அந்த சின்ன வீராம்பட்டினம் மைதானத்தில் இருக்கிற கதண்டு கொண்ட வந்து தீயணைப்புத்துறை வீரர்கள் வந்து தற்போது அகற்றி கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள். தீயணைப்புத்துறைக்கும் புதுச்சேரி அரசுக்கும் இத்தருணத்தில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.